Hello, welcome to Tamil Campus channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் ஆதார் கார்டை Renewal பண்ணுறது, அதாவது உங்கள் ஆதார் கார்டை proof of identity and proof of address இந்த ரெண்டு டாக்குமெண்ட் கொடுத்து எப்படி அப்டேட் பண்ணுறது, டாக்குமெண்ட் அப்டேட், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ யாரெல்லாம் ஆதார் கார்டை Renewal பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கணும், அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யாரெல்லாம் Renewal பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஆதார் கார்டு வாங்கி 10 வருஷம் ஆகிட்டு, அதாவது 2014 14க்கு முன்னாடி நீங்கள் ஆதார் கார்டு அப்ளை பண்ணி வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களாம் இந்த டாக்குமெண்ட் அப்லோடு கொடுத்து உங்கள் ஆதார் கார்டை Renewal பண்ணணும். அதே மாதிரி லாஸ்ட்டு 10 இயர்ஸில் நீங்கள் ஆதார் கார்டில் எந்த சேஞ்சஸுமே பண்ணல, திருத்தமே பண்ணல, நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வாங்கினீங்களோ அதான் அப்படியே இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஆதார் கார்டை Renewal, அதாவது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி ஆதார் கார்டை Renewal பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் ரெண்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று proof of identity, அதாவது உங்கள் நேமு உங்கள் ஃபோட்டோ உள்ள ஒரு டாக்குமெண்ட்டு. அடுத்து proof of address, உங்கள் அட்ரஸ் உள்ள ஒரு டாக்குமெண்ட்டு. ஸோ இதை யார் யாரெல்லாம் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல் இல்லைனா பிசியில் உள்ள ஏதாவது ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் கூகுள் சர்ச்சில் my Aadhaar login அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டே ஒரு வெப்சைட் வரும், myaadhaar.uidai.gov.in. இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். இந்த வெப்சைட் ஓப்பன் ஆனதும் இதோட ஹோம் பேஜில் டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதை கிளிக் பண்ணி தான் டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணும். இதை அப்டேட் பண்ணதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே வந்தீங்கன்னா செக் ஆதார் வேலிடிட்டி அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜில் என்டர் ஆதார் நம்பர் அப்படின்னு இருக்கும். இதில் உங்களோட Aadhaar number 12 digit Aadhaar number enter பண்ணுங்கள். அடுத்து கீழே உள்ள கேப்சா கோட் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிட்டு ப்ரொசீட் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் ஆதார் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டுன்னு போட்டு கீழே சில டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க, உங்களோட ஏஜ் பாண்டு, ஜெண்டர், ஸ்டேட் எல்லாம். இதில் கீழே this Aadhaar number request document update, please upload the document through Aadhaar website, இல்லைனா நியர்பை ஆதார் சென்டர் மூலமாக அப்டேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்திருக்கும். ஸோ இதே மாதிரி மெசேஜ் வந்தாலே நீங்கள் உங்கள் ஆதார் கார்டை Renewal பண்ணணும், அதாவது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி உங்கள் ஆதார் கார்டை Renewal பண்ணணும். உங்களுக்கு இதேமாதிரி கீழே எதுவுமே மெசேஜ் வரல அப்படின்னா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. இப்போ எப்படி டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அந்த ஆதார் வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்துக்கோங்க. இதில் லாகின் அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் உங்களோட 12 டிஜிட் ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். அடுத்து கீழே உள்ள கேப்சா கோட் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு லாகின் வித் OTP அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்கள் ஆதார் கூட லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வந்திருக்கும். அந்த OTP இதில் என்ட்ரு பண்ணிட்டு லாகின் அதை கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ உங்களோட Aadhaar website home page open ஆயிரும். ஸோ இதில் ஃபஸ்ட்டே ஒரு ஆப்ஷன் இருக்கும், டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு போட்டு. ஸோ இது 14 டிசம்பர் 2024 வரைக்கும் தான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்கள் டாக்குமெண்ட்டை அப்டேட் பண்ண முடியும். அதுக்கு அடுத்து போனால் நீங்கள் மேபி 50 ருபீஸ் அல்ட்டா 100 ருபீஸ் ஆன்லைனில் பே பண்ணி தான் உங்கள் டாக்குமெண்ட்டை அப்டேட் பண்ணி உங்கள் ஆதார் கார்டை ரெனியூ பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் மேக்ஸிமம் அதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த வெப்சைட்டில் போய் பண்ணிடுங்க. இப்போ இந்த டாக்குமெண்ட் அப்டேட் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் objective of document update service அதை கொடுத்துருப்பாங்க. கீழே நெக்ஸ்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இப்போ கீழே நெக்ஸ்ட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் வெரிஃபை your demographic detail அப்படின்னு கொடுத்து உங்கள் name, gender, date of birth, அட்ரஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஒன்ஸ் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை இதில் எதுவும் தப்பாக இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு அதை கரெக்ஷன் பண்ணிக்கோங்க, அதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிட்டு இந்த டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுங்கள். அதாவது முன்னாடி நீங்கள் வேறு அட்ரஸில் இருந்திருப்பீங்க, இப்போ வேறு அட்ரஸ் மாறிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த அட்ரஸை ரிக்வஸ்ட்டு கொடுத்து சேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் இந்த டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுங்கள். இப்போ இதில் கீழே I verify that the above detail are correct அதை பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அடுத்த பேஜில் இந்த டாக்குமெண்ட்டு என்ன சைஸில் என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது 2 MBக்குள்ளே தான் இருக்கணும் இந்த டாக்குமெண்ட்டோட சைஸு. அந்த மாதிரி JPEG, PNG இல்லைனா PDF இந்த மூணு ஃபார்மேட்டில் ஏதாவது ஒரு ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு proof of identity இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். இதுக்கு அது கீழே உள்ள இந்த ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நிறைய டாக்குமெண்ட் ஒரு லிஸ்ட் உங்களுக்கு வரும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு. உங்களோட driving licence, passport, mark sheet, உங்களோட பேன் கார்டு, இ பேன் கார்டு, இதே மாதிரி இதில் உள்ள ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் அதில் அப்லோட் பண்ணலாம். இந்த proof of identity டாக்குமெண்ட்டில் உங்களோட நேம் கரெக்டாக மென்ஷன் ஆகிருக்கணும். இந்த ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களோட ஃபோட்டோ கம்பல்சரி இருக்கணும். எந்த டாக்குமெண்ட்டும் உங்கள்கிட்ட கரெக்டாக இருக்கோ அந்த டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ பேன் கார்டை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதில் நான் சொன்னதான் கொடுத்துருக்காங்க, PAN card must have name and photo அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்து இந்த பேன் கார்டை இதில் அப்லோட் பண்ணுறதுக்கு view detail and upload document அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஒரு வார்னிங் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, உங்கள் ஆதார் கார்டுலையும் நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்லையும் நேம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு அந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு கண்டினியூ டு அப்லோட் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எந்த டாக்குமெண்ட் கொடுத்தீங்களோ அதை கிளிக் பண்ணி இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் என்னோடய பேன் கார்டு அப்லோட் ஆகிட்டு இதில் 100%னு வந்துட்டு அடுத்து proof of address update பண்ணணும். அதுக்கும் இதே மெத்தட் தான். இதில் கொடுத்துருக்க ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் நிறைய டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களோட passport, EB bill, gas connection bill, bank account statement, credit card account statement, post office saving account statement, இதை மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இதில் பாஸ்போர்ட் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதனால் அந்த பாஸ்போர்ட்டில் உள்ள நேமும் அட்ரஸும் ஆதார் கார்டில் இருக்க மாதிரியே கரெக்டாக இருக்கணும். ஸோ அதுக்கான வார்னிங் மெசேஜ் தான் இது. இதில் ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்து இந்த பாஸ்போர்ட்டை அப்லோட் பண்ணுறதுக்கு View detail and upload document அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் கண்டினியூ டு அப்லோட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட proof of address நீங்கள் என்ன டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணீங்களோ அந்த டாக்குமெண்ட் இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோன்னா இதில் அப்லோட் ஆயிரும். இதில் 100% அப்படின்னு வந்துட்டுனா அப்லோட் ஆகிட்டுன்னு அர்த்தம். அடுத்து கீழே உள்ள அந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. ஸோ மறுபடியும் ஒரு வார்னிங் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் கொடுத்துருக்க டாக்குமெண்ட்டில் இருக்க டீட்டெயில் வந்து நீங்கள் இப்போ ஆதார் கார்டில் இருக்க டீட்டெயிலோட கரெக்டாக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்து இந்த பேஜில் சப்மிட் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களோட டாக்குமெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இதில் அப்லோட் ஆகிட்டு, ஸோ இந்த அப்லோடான டாக்குமெண்ட்டோட அக்னாலஜ்மெண்ட், அதாவது நீங்கள் இப்போ அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்டோட அக்னாலஜ்மெண்ட் வேணும்னா டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு. இதில் உங்கள் Aadhaar number, SRN number, service request number இதெல்லாம் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டை அப்டேட் பண்ணிட்டு, அதாவது ஆதார் கார்டை ரினியூ பண்ணிட்டு இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் ஆகிட்டா, அதாவது ஆதார் சர்வீஸு இதை அப்செட் பண்ணிட்டாங்களா, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மறுபடியும் இந்த ஆதார் வெப்சைட்டை ஒரு ஹோம் பேஜ் வந்து உங்களோட ஆதார் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண அப்புறம் இந்த பேஜில் கீழே வந்தீங்கன்னா கீழே ரிக்வெஸ்ட்டு கீழே நீங்கள் என்ன ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் இருக்கும். இதில் டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு போட்டு இருக்குது. இதோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இதோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிடும். ஸோ இதில் எனக்கு ஃபஸ்ட்டு 3 ஸ்டெப் தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. அதாவது வெரிஃபிகேஷன் ஸ்டேட் வரைக்கும் தான். அடுத்து வேலிடேஷனு அது கம்ப்ளீட் ஆனால் தான் எனக்கு ஃபுல்லாகவே அப்லோட் ஆகும். மேக்ஸிமம் இது 30 டேஸ்க்குள்ளே அவங்க கிளியர் பண்ணிடுவாங்க. இதில் உங்களுக்கு வேறு எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன்.